தம்பி காலையிலே வெறியேத்தி விடாத தம்பி, முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்க நீ.
ஆனா நீங்க தொடர்ந்து வந்து அண்ணன் அண்ணன் திருமாவளவன் சொல்றீங்க. ஆனா அவர் வந்து உங்களை முழுமையா RSS சீமான் மாறிட்டாரு.
விடுங்க. இப்ப நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனது நானா எங்க அண்ணனா? வாஜ்பாய்க்கு வீர வணக்கம். என்ன போர்ல போய் மாட்டாரு, அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு. நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதியை பேசுறது அரசியல் நாகரிகம் இல்லாம அநாகரிகமா இருந்தா? நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன். என்ன கருத்துனாலும் ஏற்று பேசிருக்கேன். ஏன்னா மோதலை எனக்கும் எங்க அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்சள் குளிப்பான். சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல. எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா? விடுதலை சிறுத்தை ஏற்று எங்க அண்ணனோட எதுக்கிறதுக்கா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி. எங்க அண்ணன் வைகோ, எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாமே எதிரி. அதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். நான் இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டேன்? திராவிடர் தமிழர் போர் நடக்குது. இதுல நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க. தாய் மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை 3 ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது. அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணன். நான் வெளியிடத்தான் அனுமதியாக தர சொல்லுங்க. அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை ஏற்று பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க. நான் பேசுறதை நிப்பாட்டினேன். திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது? யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அதை சொல்லுங்க நீங்க. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது? அதுக்கு யார் பதில் சொல்வார்? ஏன் யார் பதில் சொல்வார்? இன்னும் இந்த கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? சட்டசபையில பேசுறது ஐயா கருணாநிதியா இல்லையா? அப்புறம் நீங்க அதை விட வேணா ஏத்துட்டேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் என் தன் மொழியை தனி என்ன, இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற? என் இலக்கியங்களை எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான், இதை நீ வேசி கலைங்கிற. இப்ப வெறி வருமா வராது? ஏன் பேசிக்காத, நம்ம போகணும் அவசரம்.
சார், நேற்று விஜயனுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்க சார். 33 ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, இனி நான் அவரோட பயணிக்க போறேன்.
பேசிக்கிற காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாத, புரியுதா?
இல்ல,
வேற ஏதாவது கேளு.
ஆனா இப்ப நீங்க வந்து தொடர்ந்து வந்து
காலையில ஏதாவது பண்ணிடாத, எரிச்சல் ஆயிரும்.
இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன், பெரியாருக்கு என்ன மண் இருக்கு? முதல் நீ யார் பெரியார்? ஏன் இது இது கியா விஸ்வநாதன் மண்ணு, அண்ணல் தங்க மண்ணு, அயோத்திதாசர் மண்ணு, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணு, காமராஜ் மண்ணு, கக்கன் மண்ணு, இல்ல மூவேந்தர் மண்ணு, சேர சோழ பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டேற. செக்கிழுத்த செம்மலியம் பாட்டை வஉசி மண்ணு, என்ன உனக்கு மண் இருக்குது? இது அள்ளி தின்னுன்னு எல்லாத்தையும் ஏறி தின்னு எங்க மண்ணு வச்சிருக்க? எங்க மண் வச்சிருக்க? என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ?
இப்ப நீங்க ஒரு கேள்விதானே, நான் திராவிடனா தமிழனான்னா எனக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நான் ஏன் தமிழ் திராவிடனா இருக்கணும்? கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்க? நீ திராவிட நாகரிகம்ங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகம்ங்கிற. நீ என்ன, நீ என்னைக்கு இந்தியா வந்தது, என்னைக்கு திராவிடம்ங்கிறது வந்தது, என்னைக்கு திராவிடம் சொல்லு? 2800 ஆண்டுக்கு முன்னாடி யார் திராவிடம்? ஏது கன்னடம், ஏது தெலுங்கு, ஏது மலையாளம், ஏது துளு, ஏது கன்னடம், ஏதாவது சொல்லுங்க. இல்ல. அப்போ நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? திட்டமிட்டு என்னுடைய பெருமையை, என்னுடைய அடையாளங்களை, என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற. நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும், என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றவன் உன்னைய அழிச்சாதான் என் அடையாளத்தை மீட்கணும். எல்லா இடங்களையும் நீ பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற, இது நாகரிகம்னா திராவிட நாகரிகங்கிற, இது திராவிட பண்பாடுங்கிற, பொங்கலை திராவிட திருநாளுங்கிற. ஏய், அப்ப வெறி வருமா வராதா? என்ன இது? அதனால இது சண்டை. தமிழ் தேசியமா திராவிடமா, தமிழரா திராவிடம்?
இந்த திராவிடம்ன்ற பேர்ல எந்த மொழியாவது வளர்க்கப்படுதா? தமிழ் தானே வளர்க்கப்படுது.
ஏன்னு தமிழ் எங்க வளர்க்கப்படுது அதை பேசுவோம். தமிழ் எங்க வளர்க்கப்படுது?
எல்லா
இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணிகர் பெருமக்களை கூட்டி வச்சுக்கிட்டு ரெயின்போங்கிறத தமிழ்ல ரெயின்போன்னே எழுதுங்கிறாரு.
இடத்துலயும்.
இது தமிழ்
இல்ல, அவர் வேற மொழியில எடுத்து சொல்லுங்க இல்லையா?
ஏங்க ரெயின்போங்கிறது என்ன?
இல்ல ஐ மீன் இப்போ தமிழை தானே வளர்க்குறாங்க, வேற மொழி. இப்போ நீங்க திராவிட மொழிகள் எதுவும் வளர்க்கப்படுதா?
வளர்த்ததை எங்க சொல்லுங்க? 80,000 பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வி விடுறாங்க. வளருதா? வளருதா? 50,000 பேர் 10ஆம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிடுறாங்க, தோத்து போயிடுது. தமிழ் பேச தெரியுதா?
நான் என்னோட கேள்வி வேற மொழி வளர்க்கப்படுதாங்கிறதா கேள்வி.
வேற மொழி வளர்க்கப்படுதா? ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல.
அதாவது உலக மொழி எல்லாருமே அதை கற்றுக்கிட்டு தானே ஆகணும். இன்னைக்கு என்னுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்க சார், 33 ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, இனி நான் அவரோட பயணிக்க போறேன்ட்டு.
மக்களுக்கு 33 ஆண்டுகளா.
அது தம்பி சொல்றாரு, அதுக்காக அவரை கழிச்சு நேசிச்ச மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிறாரு. அதை போய் பேசிக்க முடியாது. அவ்வளவு இவர் என்ன அவர் பேசுறதுல அவ்வளவு நேரம் அண்ணனுக்கு இல்லை. அவர் பேசுறதெல்லாம் கேட்கிறேன்.